வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான முத்திரை பார்க்க போகிறோம். அது என்ன முத்திரைனா பூர்ண ஞான முத்திரை. ஞானத்தில் அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரை வந்து நம்ம மனசை சாந்த சுரூபமாக மாற்றும், மன அமைதியை கொடுத்து ஞானத்தினுடைய அடுத்த நிலை கொண்டு போகும், மூன்றாவது கண் திறப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் செய்ய செய்ய வான்காந்த அலைகள் வந்து உங்களுக்குள்ளே ரிசீவ் ஆகி உங்களுக்குள்ளே அப்படியே அது குளிர்ச்சி தன்மை ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு பிரபஞ்சத்தோட சக்தி ஆற்றல் அதிகமாக கிடைக்க தொடங்கும். மேலும் இந்த முத்திரையை வந்து நீங்கள் பசியோடு இருக்கும்போது செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் நன்றாக உணவு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு இருக்கும்போது செய்யக்கூடாது. அப்புறம் தூக்க நிலையில் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு மாதிரி தூக்கமாக இருக்குது அந்த நேரத்தில் செய்யக்கூடாது, சரிங்களா? அப்போது நம்ம முத்திரையை பார்ப்போமா? ரொம்ப எளிமையான முத்திரை, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இடது கை வலது கை, அதில் இடது கை உள்ளங்கை வந்து கீழ் நோக்கி பார்த்தவாறு அனகதா சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த அனகதா சக்கரங்கிறது நெஞ்சு குலுக்கிட்டு இருக்கிறது. ஸோ இப்படி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நெஞ்சுக்கு பக்கத்தில், அதாவது ரெண்டு பக்கமும் இந்த மார்புக்கு நடுவில் இருக்கிற மாதிரி நீங்கள் இப்படி கையை வச்சுக்கிறீங்க. இது அனகதா சக்கரம். அது கீழ் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுட்டு வலது கையை வந்து பார்த்திங்கன்னா ஞான முத்திரை வச்சுக்கிறீங்க. ஞான முத்திரை சின்முத்திரைகளை வச்சுட்டு அப்படியே கையை மேலே கொண்டு போய் இந்த நெத்தி இருக்கு இல்லையா, இந்த நெத்தி பொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுக்கணும். ஸோ பொட்டு அப்படி தொட்டு பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். தொட்டு பார்த்து இப்படி பக்கத்தில் வச்சுட்டு தொடாமல் தள்ளி வச்சுக்கணும். நீங்கள் நெஞ்சுக்கிட்டே தொடாமல் தள்ளி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கணும், மேலே பார்த்த மாதிரி. ஸோ இப்படி மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியேவும் நீங்கள் உங்களுடைய மூச்சை மட்டும் அப்படியே உள்ளே போகிறதும் வெளியே போகிறதையும் கவனிச்சுக்கிட்டு கண்களை முழுசாக மூடாமல் இப்படி பாதி மூணு நிலையில், இப்படி பாதி மூணு நிலையில் வச்சுக்கணும். அதாவது ஞானத்துக்கு நிலையில் சில நேரத்தில் உங்களுக்கு சாம்பவின்னு ஒரு முத்திரை இருக்குது கண்ணில். அது எப்படின்னா அந்த வெள்ளை பகுதி மட்டும் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாம்பவி முத்திரை வச்சுனா வச்சுக்கலாம். இல்லை கண்களை பாதி மூணு நிலையில் வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிச்சுக்கிட்டு உட்காந்துக்கணும். இப்படி கைகளை நீங்கள் மேலே தூக்கி வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு இந்த முத்திரையை செய்வது கடினமாக இருக்கும். ஆரம்ப நிலையில் நீங்கள் உடனே கை வலிச்சோன்னு நீங்கள் கீழே இறங்கிக்கலாம். போக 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 உங்களுக்கு கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மடங்குறது தெரியும். அப்படி மடங்கி அழகாக நிற்க ஆரம்பிக்கும். 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். 10 நிமிஷம் தாண்டி செய்யறதுனாலும் செய்யலாம். அப்படி 10 நிமிஷம் செய்யும் போது இது வான்காந்த அலைகளை ஈர்த்து கொடுக்கறதுனால உங்களுடைய வலது கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ள கையில் வந்து பார்த்திங்கன்னா பாரம் ஏற்படுற மாதிரியும் ஒரு அழுத்தம் ஏற்படுற மாதிரியும் தெரிய தொடங்கும். அப்படி ஏன்னா அந்த சக்தி வர வர சில நேரத்தில் குறு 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 குருன்னு இருக்கும். அப்படியே அந்த குறுகுறு தன்மையோடு உங்களுக்கு அந்த காந்த அலைகள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், ஃபுல்லாக வரும்போது கை வந்து பாரமாயிரும். இப்படி கீழே இறங்கிடும். கண்ணை மூடிக்கும்போது கீழே இறங்கும். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணணும், மேலே கொண்டு போகணும். அப்போது முதல்ல பயிற்சி பண்ணும்போது நீங்கள் கண்களை திறந்து வச்சே பண்ணுங்கள். அப்போ என்ன பண்ண முடியும், உங்கள் முத்திரை வந்து அங்கேயே நிற்கும். இல்லைன்னா கண்ணை மூடிக்கும் போது அப்படியே கீழே இறங்கும் கை. இப்போ நாங்கள் இறங்குச்சு இல்லையா, அந்த மாதிரி கீழே இறங்கும். அப்படி இறங்காமல் இருக்கிறதுக்கு ஆரம்ப நிலையில் கண்களை திறந்து வச்சு பண்ணணும். அப்போ இந்த வான்காந்த நிலையில் வலது கையில் நீ வாங்குறதுனால கை பாரமாகி கொஞ்ச நேரம் கழிச்சு குளிர்ச்சி தெரிய ஆரம்பிக்கும், சரிங்களா?
இன்னும் சில சில விஷயங்கள் என்ன பண்ணுன்னா, கையில் உள்ளங்கையில் நல்லா சக்கரம் சுற்றுற மாதிரி குறு குறு குருன்னு சுற்ற ஆரம்பிக்கும். அதே மாதிரி இடது கையிலையும் கீழே வந்து பார்த்திங்கன்னா அது சக்கரம் சுற்றுற மாதிரி அப்படியே குருன்னு சுற்ற ஆரம்பிக்கும். அதை சுற்றுறோடு சேர்த்து ஒரு குளிர் தன்மை இருக்கும், ஒரு உணர்வு தன்மை இருக்கும். அதோட அனகத சக்கரம் இல்லையா, அந்த சக்கரத்துலேயும் குளிர்ச்சி தன்மையோ அல்லது அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த நெத்தி பொட்டுலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சிருக்கும் போது இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழற்சி தன்மை ஏற்பட்டு அப்படியே உங்களுடைய மூன்றாவது கண்ணுங்கிற பகுதி வந்து திறப்பதற்கான அற்புதமான அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். அப்ப திறக்கிறதுனா நல்லா கண்ணு திறந்து பார்க்குறோமா அப்படின்னா அது என்னென்னா அந்த இடத்துல ஒரு குளிர்ப்பு இருக்கிற மாதிரி நெத்தி பொட்டு இருக்கு இல்லையா, அங்கேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு குளிர்ப்பு இருக்கிற மாதிரி அப்படியே வர தொடங்கும் போக போக போக. அப்போ ஒரே சமயத்தில் உங்களுடைய அனகாத சக்கரம், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆக்னேய சக்கரமும் இயங்கி உங்களுடைய வான்காந்த அலைகளையும் பெற்று உங்கள் மனம் அமைதியில் வந்து அன்பில் பெருகி ஆனந்தத்தை கொடுத்து உயர் ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த பூரண ஞான முத்திரை. சரிங்களா? ஸோ அதனால் இந்த பூர்ண ஞான முத்திரையை யாரெல்லாம் செய்யணுமோ அவங்க என்ன பண்ணிக்கங்க, செஞ்சுட்டு வாங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு இப்படி தான் வருதுன்னா இப்படி வைங்க, கை மடக்க முடியாது. அப்போ எப்போ உங்களால் மடக்க முடியுமோ அப்படி செய்ய செய்ய தான் எந்த முத்திரையும் வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு 100 நாள் 120 நாள் செஞ்சால் தான் அதோட முழு பலனை வந்து அடைய முடியும். இப்போ தான் ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முத்திரை வைத்தியம் சொல்லி தரீங்களா, எனக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன முத்திரை செய்யணும்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம இதய பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அபானவாயு முத்திரை வந்து பிடிக்க சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த முத்திரை பிடிக்கும்போது கண்டிப்பாக வேலை செய்யும். இதோடு சேர்ந்து அடுத்தடுத்த முத்திரைகள் என்ன பிடிக்கலாம் அப்படிங்கும்போது அவங்களுடைய முழுமையான மெடிக்கல் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு அவங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே தெரிஞ்சால் மட்டும்தான் கன்சல்டேஷன் சொல்ல முடியும்னு சொன்னேன். சரிங்கன்னு வச்சுட்டாங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். யாருக்காவது அப்படி தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய முழுமையான ஹிஸ்ட்ரி, அதாவது மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, உங்கள் ஹெல்த் ஹிஸ்ட்ரி எங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்க முடியும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட கன்சல்டேஷன் ஃபீஸே வாங்குறது. ஏன்னா உட்காந்து அந்த நேரம் செலவழிக்கிறோம் இல்லையா? அப்போ நீங்கள் அதை வந்து ரிப்போர்ட்டில் அனுப்பிச்சி வச்சுட்டு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முத்திரை செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி முத்திரை செய்யும்போது இந்த முத்திரை மட்டுமே முழுமையாக ஆயிடும்னா நிறைய பேருக்கு இந்த முத்திரை மட்டுமே முழுமையானதாக போதும். ஆனால் உங்களுடைய ஹெல்த்து ரிலேட்டடாக நீங்கள் மருந்து சாப்பிட்ருக்கீங்கன்னா அந்த மருந்து நிறுத்தக்கூடாது. மருந்து நிறுத்தாமல் அதோடு சேர்த்து முத்திரையும் செஞ்சுக்கிட்டே வரணும். சரிங்களா? அப்புறம் உணவு பழக்கம், வாழ்வியல் பழக்கம், இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு செய்யும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த முத்திரை செய்ய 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 உடம்பு ஆரோக்கியமாகும் போது மருந்து தன்மை வந்து குறைய தொடங்கிடும். அப்படி மருந்து தன்மை குறைய தொடங்கும் போது என்ன பண்ணிக்கலாம், இந்த முத்திரையை செய்கிறத நீங்கள் வந்து செஞ்சால் மட்டுமே போதும், நலம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் உடம்பு வந்து பிரபஞ்சத்தோடு இணையக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு முத்திரை மட்டுமே போதுமானதாக இருக்கும், உணவு மட்டுமே போதுமானதாக இருக்கும். அந்த காலத்து வரைக்கும் நம்ம மருத்துவர்கள் சொல்ல ஆலோசனைப்படி மருந்தையும் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்ந்து இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டு வாங்கிறது என்னுடைய வேண்டுகோள். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பகிர்ந்துக்கங்க. மீண்டும் நாம் இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.